இலங்கையை சேர்ந்தவரும் பிரித்தானியாவின் லெஸ்டர் பல்கலைக்கழகத்தின் தற்போதைய தலைவர் மற்றும் உபவேந்தருமான பேராசிரியர் நிசான் கனகராஜா உயர் கல்வித்துறைக்கு ஆற்றிய பங்களிப்புக்காக 2026ஆம் ஆண்டுக்கான பிரித்தானிய மன்னரின் அதி உயர் கௌரவ பட்டமான சேர் பட்டத்தை பெற்றுள்ளார். இலங்கையில் பிறந்த நிசான் கனகராஜா யாழ் பரியோவான் கல்லூரியின் பழைய மாணவர் ஆவார். இலங்கையில் தனது பாடசாலை கல்வியை பூர்த்தி செய்த அவர் பிரித்தானியாவின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தனது இளமானி, முதுமானி மற்றும் கலாநிதி பட்டப்படிப்புகளை நிறைவு செய்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த 2019ஆம் ஆண்டு லெஸ்டர் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக நியமிக்கப்படுவதற்கு முன்னர் பிரிஸ்டல் பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட பதவி நிலை உள்ளடங்கலாக சுமார் 3 தசாப்த காலமாக உயர்கல்வித்துறையில் பல்வேறு பதவிகளை வகித்தார். இந்த நிலையில் பிரித்தானியாவின் உள்ள அதி உயர் பல்லினத்தன்மை வாய்ந்த பல்கலைக்கழகத்துக்கு தலைமை தாங்குபவர் என்ற ரீதியில் உயர்கல்வித்துறைக்கான நிசான் கனகராஜாவின் பங்களிப்புக்கான அங்கீகாரத்தை வழங்கும் வகையிலேயே இந்த அதி உயர் கௌரவ பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கௌரவம் குறித்து கருத்து வெளியிட்ட பேராசிரியர், ஒரு காலத்தில் போர் நடைபெற்ற நாட்டிலிருந்து வந்த ஒரு சிறுவன் அரச குடும்பத்தால் கௌரவிக்கப்படுவது உண்மையிலேயே அபூர்வமான பயணம். கல்வியின் திறனும் அது வழங்கும் வாய்ப்புகளும் இல்லையெனில் இது சாத்தியமாகி இருக்காது என்று கூறினார்.